ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மலேசியன் கோவக்காயின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணது தான். அது வரும்போதே பார்த்திங்கன்னா அந்த கவரை விட்டு நீளமாக வேர் விட்டுருந்தது. அதை ஒரு நாற்பது லிட்ரு பிடிக்கிற மாதிரியான பெரிய ட்ரம்லேயே வந்து நடவு பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக கத்தாழை கன்று ரெண்டு இருந்தது தனித்தனியாக, அதையும் வந்து வெவ்வேறு டப்பில் பெரிய டப்பில் வந்து ரீபாட்டிங் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா வீட்டு சமையலுக்காக வாங்கின பொன்னாங்கண்ணி கீரை, பச்சை அப்புறம் சிகப்பு கலரில் பொன்னாங்கண்ணி கீரை வாங்கிட்டு அதோட கட்டிங்ஸும் எடுத்து என்ன பண்ணேன்னா அந்த மலேசியன் கோவக்காய் வச்சுருக்கிற அந்த டப்லேயே வந்து தனித்தனியாக நட்டு வச்சுட்டேன். நானே வேலையும் செஞ்சுட்டு கேமராவும் பிடிக்கிறனால கொஞ்சம் கேம கேமரா பிடிக்கிறதுல வந்து கொஞ்சம் தடுமாற்றம் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா, தவறுகள் இருந்ததுன்னா கமெண்ட்டில் நிறைய குறைகளை சொல்லுங்கள். அடுத்து சக்கரவள்ளி கிழங்கோட கட்டிங்கும் தண்ணியில் போட்டு வச்சுருந்து வேர் பிடிச்சிருச்சு, அதையும் வந்து தனித்தனியாக நட்டு வச்சுட்டேன். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வேணும்னா நீங்கள் நம்மளோட சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாப்பி கார்டனிங், பாய்.